Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஜேசு கிறிஸ்துவின் பிறப்பினை குறிக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படவுள்ள நிலையில் கிழக்கு மாகாணம் ஒளியேற்றப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்கள் ஒளியூட்டப்பட்ட கிறிஸ்துமஸ் மரங்கள் திறந்து வைக்கப்படும் நிகழ்வுகள் நடைபெறுவதுடன் தேவாலயங்களும் மின்குமிழ்களினால் அலங்கரிக்கப்பட்டு காண்போரை கவர்ந்து வருகின்றது. மட்டக்களப்பு பெரியகல்லாறு மெதடிஸ்த திருச்சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மிக பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரம் ஒளியூட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதுடன் தேவாலயமும் மின்குமிழ்களினால் அலங்கரிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. கிறிஸ்து பிறப்பு இன்னிசை வழிபாட்டை தொடர்ந்து கல்லாறு திருச்சபையின் சபைக்குரு அருட்திரு எஸ் திருமறைதாசன் மற்றும் சேகரகுருமார்களினாலும் கல்லாறு மெதடிஸ்த திருச்சபை மக்களினாலும் இது திறந்து வைக்கப்பட்டது. கல்லாறு மெதடிஸ்த திருச்சபை வாலிபர் ஐக்கிய உறுப்பினரான நியூசிலாந்தில் வசித்துக் கொண்டிருக்கும் ரஷானந்த் அவரின் முழு அனுசரணையோடு அமைக்கப்பட்டுள்ள இந்த கிறிஸ்துமஸ் மரம் மெதடிஸ்த திருச்சபை மக்களினாலும் வெகு விமர்சையாக இனிப்பு பண்டங்கள் வழங்கி கிறிஸ்துவின் பிறப்பை வெளிப்படுத்தும் முகமாக திறந்து வைக்கப்பட்டது. இதில் சிறப்பம்சமாக இந்த கிறிஸ்துமஸ் மரத்தினை அலங்கரிப்பதற்கு முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட எல்இடி மின்குமிழ்கள் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும்.
அதற்கு மகிழ்ச்சியை பெருகப் பண்ணுவேன். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையில் பங்கிட்டுக் கொள்ளுகையில் களிகூருகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்கிறார்கள். மீதியானின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்து நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்துப் போட்டீர். அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய ஆயுத வர்க்கங்களும் இரத்தத்தில் புரண்ட உடுப்பும் அக்கினிக்கு இரையாக சுட்டெரிக்கப்படும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய.
தாவீதினூரிலே ஒரு ராஜகுமாரன் என்னை ஆள வந்தவர் என் நேசகுமாரன், என்னை ஆள வந்தவர் என் நேசகுமாரன். நீல புஷ்பமே, சாரோனின் ரோஜாவர் நீல புஷ்பமே, அந்த அழகை சொல்லி புகழ என் வார்த்தை போதாது, அந்த அழகை சொல்லி புகழ என் வார்த்தை போதாது. தாவீதினூரிலே ஒரு ராஜகுமாரன் என்னை ஆள வந்தவர் என் நேசகுமாரன், என்னை ஆள வந்த ராஜாதி ராஜன் அவர் துதிக்க பாத்திர, ராஜாதி ராஜன் அவர் துதிக்க பாத்திர. ஆராதனை செய்வோம், ஆராதனை செய்வோம். காவேரி நூரிலே ஒரு ராஜகுமாரன் என்னை ஆள வந்தவர் என் நேசகுமாரன். காவேரி நூரிலே ஒரு ராஜ குமாரன் ஒரு